Thaiveedu December மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஈழ மண்ணில் இந்திய இராணுவம் நூல்வழி பதிவுகள் பகுதி ஆறு. அமைதிப்படையின் பிரசன்னம் பற்றிய ஆய்வுகளும் பின்னூட்டங்களும். எழுத்துருவாக்கம் என். செல்வராஜா, குரல் வடிவம் கு. பிரபு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கைச்சாத்தான இலங்கை இந்திய ஒப்பந்தம் இந்திய அமைதி காக்கும் படையின் வரவு சமாதான படை ஆக்கிரமிப்பு படையாக மாறியதன் காரண காரியங்களை அலசி ஆராய்ந்து பின்னாளில் பல வெளியீடுகள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் வெளிவந்திருக்கின்றன. பல தமிழக எழுத்தாளர்களும் இது பற்றி விரிவாக எழுதியிருப்பதாக அறிய முடிகின்றது. இக்கட்டுரை பெரும்பாலும் ஈழத்து படைப்புகளையே முதன்மைப்படுத்தி எழுதப்படுகின்ற போதிலும் இப்பிரச்சினை தொடர்பாக வெளிப்படையாக தமிழகத்திலே ஒலித்த பழ நெடுமாறன் அவர்களது குரலின் வெளிப்பாடாய் அமைந்த நூலொன்றை முக்கியத்துவம் கருதி இங்கு குறிப்பிடுகின்றேன். இலங்கை தமிழர் பிரச்சினை டில்லியின் துரோக கொள்கை என்ற தலைப்பிலே எழுந்த இந்நூல் தமிழக அரசியல்வாதியான பழ நெடுமாறன் அவர்களால் எழுதப்பட்டு சென்னை தமிழ் குலம் பதிப்பாலயத்தில் செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியிடப்பட்டது. இந்நூலில் இந்திய அரசு இலங்கை தமிழர்களுக்கு எதிராக மேற்கொண்ட செயற்பாடுகள், மலையக தமிழரின் பிரஜா உரிமை பறிப்புக்கு உடந்தையாக இருந்தது முதல் அமைதிப்படையை அனுப்பி ஈழத்தமிழர்களின் உயிரை பறித்தது வரையிலான நடவடிக்கைகள் விரிவாக ஒரு தமிழகத்தைச் சேர்ந்த ஈழ விடுதலை ஆதரவாளரின் பார்வையிலே விளக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் ஆலோசகராகவும் தத்துவாசிரியராகவும் வாழ்ந்து மறைந்தவர் ஆண்டன் பாலசிங்கம். மார்ச் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, டிசம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி ஆறு. அவர் எழுதிய இரண்டு நூல்கள் இலங்கையில் இந்திய இராணுவ பிரசன்னம் பற்றிய பதிவுகளை கொண்டுள்ளன. விடுதலை கட்டுரை தொகுப்பு என்ற நூல் ஆண்டன் பாலசிங்கம் எழுதி நவம்பர் இரண்டாயிரத்தி மூன்றில் வெளியிடப்பட்டிருந்த நூலாகும். பல்வேறு காலகட்டங்களிலே அவர் எழுதிய முக்கிய அரசியல் கட்டுரைகள் இந்நூலிலே தொகுக்கப்பட்டிருக்கின்றன. தமிழீழ தேசிய விடுதலை போராட்டத்தின் ஆரம்பகால வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் பங்களிப்பும் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பின்னணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலையில் புதுடெல்லியில் நிகழ்ந்த சந்திப்பின் போது ராஜீவ் பிரபாகரன் இடையே செய்து கொள்ளப்பட்ட ரகசிய ஒப்பந்தம் உள்ளிட்ட பல விடயங்களையும் தெளிவுபடுத்தும் பதினோரு கட்டுரைகள் இதிலே உள்ளன. போரும் சமாதானமும் விடுதலை புலிகளின் போராட்ட வரலாறு என்ற தலைப்பிலே செப்டம்பர் இரண்டாயிரத்தி ஐந்திலே அவர் எழுதிய மற்றுமொரு நூல் லண்டனிலே இருந்து வெளிவந்தது.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடன் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்பு கொண்டிருந்த நூலாசிரியரின் இந்த அரசியல் வரலாற்று நூல் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் வீரம் செறிந்த போராட்ட வரலாற்றை விறுவிறுப்பாக விளக்கி கூற முனைந்தது. விடுதலை புலிகள் இயக்கம் பிறப்பெடுத்து கொந்தளிப்பான அரசியல் பின்னணி, அதன் ஆரம்பகால ஆயுத போராட்டம், காலப்போக்கில் அதன் அபாரமான போரியல் வளர்ச்சி என்ற ரீதியிலே புலிகள் அமைப்பின் புரட்சிகரமான போராட்ட வரலாற்றை உண்மை தகவல்களுடன் உள்வீட்டு பிள்ளையின் பதிவாக வெளிப்படுத்தியது. ஒருபுறம் நீண்ட தொடர்ச்சியான இரத்தம் சிந்தும் ஆயுத போராகவும், மறுபுறம் அமைதி வழியிலே தீர்வு காண வேண்டிய சமாதான முயற்சிகளாகவும் கட்டவிழ்ந்த விடுதலை புலிகளினது போராட்ட வரலாற்றின் முக்கிய நிகழ்வுகளையும் திருப்பங்களையும் காலவரிசையிலே மிக நேர்த்தியாக இந்நூல் எடுத்து கூறியது. இலங்கையின் வடமேல் மாகாணத்தின் சிலாபத்துக்கு அருகேயுள்ள மருதங்குளம் என்ற கிராமத்தில் பிறந்தவர் ராஜகுரு சேனாதிபதி கனகரத்னம் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இலங்கை வானொலி அறிவிப்பாளராகிய இவர் மூன்று தசாப்தங்களாக இலங்கை வானொலியில் பணியாற்றியவர். சங்க இலக்கிய புலமை பெற்றவர். ஜனரஞ்சக திரைப்பட பாடல்களினூடாக சங்க இலக்கியத்தின் ரசனையை பாமர மக்களிடம் அக்காலத்தில் எடுத்துச் சென்றவர். என் தமிழ் என்ற பெயரிலே பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஓர் ஆக்க இலக்கிய நூலையும், கம்பரும் கவிஞரும் என்ற பெயரிலே செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் மற்றுமொரு இலக்கிய கட்டுரை தொகுப்பையும் வெளியிட்டிருந்த இவர் மனம் போன போக்கில் என்ற தலைப்பிலே செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் மற்றுமொரு முக்கிய நூலை வெளியிட்டிருந்தார். இந்நூலிலே தனது அனுபவ வாயிலான மனப்பதிவை எழுத்திலே தெளிவாக வடித்திருந்தார். இலங்கையில் இந்திய இராணுவம் கால்பதித்த வேளையில் பலத்த எதிர்பார்ப்புகளுடன் இருந்த இலங்கை தமிழர்களின் நம்பிக்கைகள் படிப்படியாக ஐபிகேஎஃபின் ஆக்கிரமிப்பு இராணுவ நடவடிக்கைகளாலும் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன அரசின் திட்டமிட்ட காய் நகர்த்தல்களாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டம் கண்ட வேளையில் இருபத்தி ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் திகதி வரை தனது உணர்வுகளையும் வேதனைகளையும் நூலாசிரியர் பதிவாக்கியிருக்கின்றார். ஒலிபரப்புத் துறையின் நீண்டகாலம் பணியாற்றிய இவர் இலங்கை வானொலியில் பணியாற்றிய வேளையில் பெற்றுக்கொண்ட கசப்பான அனுபவங்களும் அவநம்பிக்கையூட்டும் சம்பவங்களும் இக்கட்டுரையில் பின்னணியிலே இழையோடுகின்றன. சிதைந்த சித்தாந்தங்கள் என்ற நூல் இலங்கை சமூக விஞ்ஞான கலை இலக்கிய கழகம் என்ற அமைப்பினால் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே வெளியிடப்பட்டது. ஈழ விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற பல்வேறு போராளி குழுக்களின் நடவடிக்கைகளையும் பதியும் வகையிலே உருவாக்கப்பட்ட நூல் இதுவாகும். இந்திய படை வெளியேற்றம், இலங்கை அரசின் நிலைப்பாடு, இலங்கை இந்திய ஒப்பந்தம், இடைக்கால நிர்வாகம், விடுதலை புலிகளின் இன்றைய நிலைப்பாடு, கல்வி தரப்படுத்தலும் தமிழ் மாணவர் எதிர்ப்பும், தமிழ் புதிய புலிகள் உருவாக்கம், போலீஸ் அதிகாரி பஸ்தியாம்பிள்ளை கொலை, மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தல், சுந்தரம் கொலை, தமிழ் இயக்கங்களின் முக்கிய இராணுவ செயற்பாடுகள் என பல்வேறு வரலாற்று குறிப்புகள் இந்நூலிலே பதியப்பட்டுள்ளன. பாதுகாப்பு கருதி வெளியிட்ட இடம், அச்சகம் போன்ற விவரங்கள் நூலில் காணப்படவில்லை. ஈழத்து நவீன கவிதைத் துறையிலும் கலை இலக்கிய துறையிலும் ஆழ கால் பதித்தவர் சேரன். கவிஞர் மகாகவியின் மகனான சேரன் கவித்துறை, ஓவியத்துறையுடன் பத்தி எழுத்துக்களிலும் ஈடுபாடு கொண்டவர். ஈழத்து அரசியல் நிலைமைகளை இவர் கட்டுரை வாயிலாகவும் பத்தி எழுத்துக்களின் வழியாகவும் பதிவு செய்து வருகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலே இவரது முதலாவது நூல் இரண்டாவது சூரிய உதயம் வெளியாகியது. தொடர்ந்தும் பல கவிதை தொகுதிகளையும் கட்டுரை தொகுதிகளையும் வழங்கிய இவரது உயிர்கொல்லும் வார்த்தைகள் என்ற நூல் பற்றி இக்கட்டுரையில் குறிப்பிடுவது பொருந்தும். டிசம்பர் இரண்டாயிரத்தி ஒன்றில் வெளிவந்த இந்நூல் திசை, வீரகேசரி, சரிநிகர், செந்தாமரை கனடா ஆகிய இதழ்களிலே வெளிவந்த சேரனின் பத்திகளின் தொகுப்பாகும். ஈழப் போராட்டம், ஐரோப்பிய பயண அனுபவங்கள், தமிழ் தேசியவாதம், திரைப்படம், மொழி, இதழியல், இசை, ஈழத்து முஸ்லிம்களின் நிலை என பல பொருள்கள் சுதந்திரமான விவாதத்திற்கு உள்ளாகியுள்ளன. குறிப்பாக இலங்கையில் இந்திய இராணுவ தலையீடு பற்றி இவரது கருத்துக்களை இந்நூல் பதிவு செய்கின்றது. புதிய தகவல்களையும் புதிய பார்வையினையும் அங்கத சுவையுடன் இயல்பான கவித்துவ நடையிலும் சேரன் தன் பத்தியிலே வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் யாழ் குடாநாட்டிலே நிகழ்ந்த சமூக உருவாக்கத்தினை முதன்மை மையப் பொருளாக கொண்டு அச்சமூக உருவாக்கத்தில் பங்காற்றிய சிந்தனை போக்குகளில் பிரதிநிதிகளிலே கனதியான பாத்திரத்தை வகித்த யாழ் வாலிபர் காங்கிரஸ் குறித்தும் அவ்வமைப்பின் பங்களிப்பாளர்களுள் ஒருவராக இருந்த கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த விபுலானந்தரின் பங்கு குறித்தும் பேசுகின்ற நூலொன்றினை கௌரிகாந்தன் அவர்கள் சாளரம் வெளியீடாக யாழ்ப்பாண சமூக உருவாக்கமும் விபுலானந்தரும் என்ற தலைப்பிலே வெளியிட்டிருந்தார். இந்நூலில் முதலாவது பதிப்பு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டிலும் இரண்டாவது பதிப்பு மே இரண்டாயிரத்தி பதிமூன்றிலும் வெளியிடப்பட்டிருந்தது. இந்நூலின் முதல் பதிப்பு கொண்டுவரப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் இந்திய இராணுவத்தின் அந்நிய நேரடி இராணுவ தலையீட்டை எதிர்கொள்வதின் போதான பேரிழப்புகளின் பின்னால் தமிழீழ அரசு மீளவும் நிலைநிறுத்தப்பட்டிருந்தது.
அந்நிய இராணுவ தலையீடும் அதை வெற்றி கொள்ள புலிகள் இயக்கத்தால் கடைபிடிக்கப்பட்ட இராணுவ அரசியல் வழிமுறைகளும் பல படிப்பினைகளை தமிழ் பேசும் மக்களுக்கும் புலிகள் இயக்கத்துக்கும் கொடுத்திருந்தன. இப்படிப்பினைகள் ஒன்றுக்கு மேற்பட்ட இராணுவ மற்றும் அரசியல் சிந்தனை போக்குகளை தமிழ் பேசும் மக்களிடையேயும் புலிகள் இயக்கத்துக்குள்ளேயும் தோற்றுவித்தன. புலிகள் இயக்கத்துக்குள் ஆக்கப்பூர்வமான சுமூகமான ஓர் உட்கட்சி போராட்டம் ஆரம்பமானது என்று கூறலாம். இது புலிகள் இயக்கத்திற்கு முற்றிலும் புதியதோர் மரபாகும். புலிகள் இயக்கமும் இதை புரிந்து கொண்டிருந்தது. மறு பிறப்பெடுக்க முயற்சித்து அதற்கான வழிமுறைதான் மேற்குறிப்பிட்ட உட்கட்சி போராட்டமாகும். இம்முயற்சியின் வெளிப்பாடுகளில் ஒரு துளிதான் இந்நூலெனலாம். தமிழ்த் தேசியத்தின் பாதையிலே ஈழவேந்தனின் பதிவுகள் என்ற நூல் நாகலிங்கம் ஞானசேகரம் அவர்கள் பதிப்பாசிரியராக கொண்டு கனடாவிலே இருந்து முகம் வெளியீடாக மார்கழி இரண்டாயிரத்தி ஏழில் வெளிவந்திருந்தது. யாழ்ப்பாணம் கொழும்புத்துறையில் பிறந்த ஈழவேந்தன் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியில் கற்றுத் தேர்ந்தவர். இலங்கை மத்திய வங்கியில் தொழில் புரிந்து வந்த வேளையில் மத்திய வங்கி தமிழ் ஊழியர் சங்கத்தை தொடங்கி அதன் தலைவராக விளங்கினார். பின்னர் தந்தை செல்வாவின் தமிழரசுக் கட்சியிலே இணைந்து கொண்ட இவர் காவலூர் நவரத்தினம் தமிழரசுக் கட்சியுடன் கொண்ட கருத்து முரண்பாடு காரணமாக தமிழர் சுயாட்சி கட்சியை உருவாக்கிய போது அதில் தன்னையும் இணைத்து கொண்டார். பின்னர் தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தில் சேர்ந்து திம்பு பேச்சுவார்த்தையின் காலகட்டத்தில் தமிழீழ விடுதலை புலிகளுடன் இணைந்து செயற்பட்டிருந்தார். இந்திய அமைதிப்படை இலங்கையிலிருந்து வெளியேறிய போது காசி ஆனந்தன் போன்றோருடன் இந்தியாவுக்கு சென்று தமிழகத்தில் தங்கியிருந்து அரசியல் பணிகளிலே ஈடுபட்டவர் இவர். பின்னர் அங்கிருந்து இந்திய அரசினால் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். அதன்பின் இலங்கை பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ்த் தேசிய கூட்டமைப்புடன் போட்டியிட்ட போது நியமன பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினரானார். இத்தகைய அரசியல் பின்புலத்திலே உருவாகிய ஈழவேந்தனின் கடிதங்கள், உரைகள், கட்டுரைகள் என்பனவற்றின் தொகுப்பாக இந்நூல் வெளிவந்துள்ளது. அவரது ஐம்பது ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையின் பதிவாகவும் ஈழத்து அரசியல் போக்கின் ஒரு காலகட்ட வரலாற்றை உள்ளிருந்து பார்க்கும் ஒரு பார்வையாகவும் இந்நூல் அமைகின்றது. கடந்த காலத்தில் ஈழவேந்தன் எழுதி வெளியிட்ட வரலாற்று பதிவுகளின் மறுபதிப்பாகவும் வேறும் புதிய பதிவுகள் சேர்க்கப்பட்டும் இந்நூல் வெளிவந்துள்ளது. தமிழன் கண்ட முருகன் தொடங்கி அண்மையில் ஐநா தலைமைச் செயலாளர் பான் கி மூனுக்கு எழுதிய கடிதம் வரை இந்நூலிலே பதிவாகியிருக்கின்றது. இவற்றுள் ஈழவேந்தனின் நாடாளுமன்ற உரைகளும் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வே. பிரபாகரனுக்கு எழுதிய கடிதம் என்பனவும் அடங்குகின்றன. சிங்கத்தின் நகங்களும் அசோக சக்கரமும் என்ற நூல் ஈழம் காலச்சுவடுகள் பதிவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இரண்டாயிரத்தி எட்டு.
என்ற உபதலைப்புடன் காலச்சுவடு கண்ணனை தொகுப்பாசிரியராக கொண்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி ஒன்பதில் காலச்சுவடு பிரசுரமாக வெளிவந்திருந்தது. சுந்தர ராமசாமியின் காலச்சுவடு தோன்றிய காலகட்டமும் முதல் நான்காம் ஈழப்போருக்கு முந்தைய காலகட்டமும் வரை காலச்சுவட்டிலே வெளிவந்த அரசியல் பதிவுகளின் தொகுதியாக இந்நூல் அமைந்திருக்கின்றது. இந்திய அமைதிப்படையினரின் கோர முகத்தை உரித்து காட்டிய சிங்கத்தின் நகங்களும் அசோக சக்கரமும் என்ற கட்டுரை காலச்சுவடு இதழ் இரண்டிலே வெளிவந்திருந்த வேளை தமிழகச் சூழலிலே பல அதிர்வுகளை ஏற்படுத்தியிருந்தது. உலக தமிழ் மாநாட்டில் தமிழ் ஈழ அறிஞர்கள் வெளியேற்றப்படமைக்கான எதிர்வினை, சூரியக்கதிர் ரெண்டு தாக்குதலின் அனுபவ பதிவு, ஈழம் தமிழ் திரைப்படங்களில் சித்தரிக்கப்பட்ட விதம், ஈழப் போராட்டம் பற்றிய சேரனின் விமர்சன பார்வை, ஜூலை எண்பத்தி மூன்று கலவரத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவாண்டு சிறப்பிதழ், தமிழக முகாம்களில் ஈழத்தமிழர் நிலை என சுமார் இருபதாண்டு கால ஈழம் பற்றிய பன்முகப்பட்ட பதிவுகளின் தொகுதியே இந்நூலாகும். ஈழப்பிரச்சினை பற்றி முழுமையான புரிதலுக்கு அவசியமான வாசிப்பாக இத்தொகுதி அமைகின்றது. ஈழத்தமிழரின் போராட்ட வரலாறு என்ற தலைப்பிலே ஒரு நூலை இரு பாகங்களாக தமிழகத்தின் முக்கியமான படைப்பாளியான பாவை சந்திரன் ஏப்ரல் இரண்டாயிரத்தி பத்தில் தமிழகத்திலே இருந்து வெளியிட்டிருந்தார். சென்னை கண்மணி கிரியேட்டிவ் வேர்க்ஸ் என்ற நிறுவனம் இதனை வெளியிட்டிருந்தது. கடந்த முப்பது ஆண்டு அறவழி போராட்ட காலத்தையும் தொடர்ந்து முப்பது ஆண்டு ஆயுத போராட்ட காலத்தையும் உள்ளடக்கிய ஈழத்தமிழரின் போராட்டத்தின் வரலாறு இரண்டு பாகங்கள் எழுதப்பட்டுள்ளது. இந்நூலின் இரண்டாம் பாகம் இந்திய இராணுவ ஆக்கிரமிப்பு கால வரலாற்றை பதிவு செய்து வைத்துள்ளது. இவ்விரண்டாம் பாகத்தில் முப்பத்தி ஓராவது அத்தியாயத்திலிருந்து ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் வரை எழுதப்பட்டுள்ளது. இதிலே ஜே ஆர் ஜெயவர்தன கால அரசியல் முனைப்பு, இந்திய இலங்கை ஒப்பந்த சூழல், பிரபாகரனின் சுதுமலை பேச்சு, இந்திய அமைதிப்படை காலம், பிரேமதாசாவின் நயவஞ்சக அரசியல், பத்மநாபா மீதான தாக்குதல், புலிகள் முஸ்லிம்கள் உறவு, ராஜீவ்காந்தி படுகொலை, ஆனையிறவு போர், யாழ்ப்பாணத்தில் புலிகளின் நிர்வாகம், விடுதலை புலிகளுக்கு இந்தியாவிலே விதிக்கப்பட்ட தடை, கிட்டுவின் உயிர் தியாகம், சந்திரிகாவின் ஆட்சி காலம், பேச்சுவார்த்தை, மூன்றாம் ஈழப்போர், நோர்வேயின் சமாதான முயற்சி, புலிகளின் இடைக்கால தன்னாட்சி நிர்வாக திட்டம், புலிகளை தாக்கிய ஆழிப்பேரலை, மஹிந்த ராஜபக்ச காலம், மாவிலாறு அணை பிரச்சினை, வடக்கு கிழக்கு மாகாண இணைப்பை மறுத்தது, நான்காம் கட்ட ஈழப்போர், பிரபாகரனின் மாவீரர் தின உரையென முள்ளிவாய்க்கால் அவலம் வரை இவ்வரலாறு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இலங்கையில் இந்திய இராணுவத்தின் பிரசன்னம் பற்றி தமிழிலே வெளிவந்த நூல்களைப் போலவே சிங்கள மொழியிலும் பல நூல்கள் அக்காலகட்டத்திலே வெளிவந்திருந்தன. குறிப்பாக சிங்கள புத்திஜீவிகளால் தொகுக்கப்பட்ட பல நூல்களுள் தமிழாக்கம் செய்யப்பட்ட ஒரு தொகுப்பு நூல் பற்றி இங்கு குறிப்பிட்டுச் சொல்வது பொருத்தமானதாக இருக்கும். இலங்கையில் சமாதானம் பேசுதல், முயற்சிகள், தோல்விகள் மற்றும் பாடங்கள் என்ற தலைப்பிலான பாரிய தொகுப்பொன்றின் இரண்டு தொகுதிகள் வெளிவந்திருக்கின்றது. முதலாவது தொகுதி இரண்டாயிரத்தி இரண்டிலே வெளிவந்தது. சிங்கள புத்திஜீவியான குமார் ரூபசிங்க இதனை தொகுத்திருந்தார். திம்பு கோட்பாடுகளை மீட்டு பார்த்தல் ஓர் ஒருங்கிணைப்பு கண்ணோட்டம், சுமனசிறி லியனகே, கிருபா விக்ரமசிங்க. எல்டிடியின் தோற்றமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டின் இலங்கை இந்திய ஒப்பந்தமும் இலங்கையில் இந்திய தலையீடும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டின் இலங்கை இந்திய ஒப்பந்தமும் ஒரு பின்னோக்கிய மதிப்பீடு ஜே என் டிக்சித். இலங்கை அரசாங்கமும் இந்திய இலங்கை ஒப்பந்தமும் வரையிலான சமாதான முயற்சிகளும் படிப்பினைகளும் அனுபவங்களும் பேர்னார்ட் திலகரட்ன. இந்திய இலங்கை ஒப்பந்தமும் இனப்பிரச்சினைகளும் படிப்பினைகளும் அனுபவங்களும் கேதீஸ்வரன் லோகநாதன். புலனாய்வு மற்றும் பாதுகாப்பு முகவர்களின் பங்கு எம் கே நாராயணன். ஜனாதிபதி பிரேமதாசாவின் இலங்கை அரசாங்கத்திற்கும் விடுதலை புலிகள் இயக்கத்திற்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரையும் பிராட்மன் வீரகோன். ஜனாதிபதி பிரேமதாசாவுக்கும் எல்டிடிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை ஒரு பின்னோக்கிய மதிப்பீடு ஏஜேஐ சந்திரகாந்தன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு பிரேமதாச எல்டிடி பேச்சுவார்த்தைகள் ஏன் தோல்வியடைந்தன, உண்மையில் நடந்தது என்ன தயான் ஜெயதிலக்க. அரசாங்கம் எல்டிடிஇ பேச்சுவார்த்தைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து மற்றுமொரு இழந்த வாய்ப்பு பி ராஜநாயகம். இலங்கையின் இன முரண்பாடு தொடர்பிலான பேச்சுவார்த்தைகள் முறிவடைந்தமை பற்றிய தொகுப்பாய்வு ஜான் பெரேரா. நோர்வே நாட்டு வசதிப்படுத்தல் மூலமான அரசாங்கம் எல்டிடிஇ பேச்சுவார்த்தை முயற்சி இரண்டாயிரம் சூழமைவு சிக்கனத்தன்மைகள் மற்றும் பாடங்கள் ஜெயதேவ உயங்கொட. இலங்கையில் தொடரும் முரண்பாடுகளும் அணி திரட்டப்பட்ட புலம்பெயர் தமிழர்களின் தாக்கமும் ரொஹான் குணரட்ன. சமாதானத்திற்கான முக்கிய தடை மனப்பான்கு ராஜன் ஸ்ரீஸ்கந்தராஜா ஆகிய பதினான்கு கட்டுரைகளும் இவை தொடர்பான கடிதங்களும் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களும் பின்னிணைப்பாகவும் தரப்பட்டிருந்தன. இந்நூலின் இரண்டாவது பாகம் இரண்டாயிரத்தி ஆறில் வெளிவந்தது. அதே வேளையில் முதற் பாகத்தின் இரண்டாவது பதிப்பும் கூடவே வெளியிடப்பட்டிருந்தது.
முதற்பாகம் இந்திய இராணுவ ஆக்கிரமிப்பு உள்ளிட்டதாக இரண்டாயிரமாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்திற்குரிய ஆய்வாக அமைந்திருந்த நிலையில் இரண்டாவது தொகுதி அதன் பின்னைய சமாதான செயற்பாடுகள் பற்றிய ஆய்வாக அமைந்திருந்தது. கண்டி மாவட்டத்தின் பேராதனையைச் சேர்ந்த சார்ல்ஸ் தயானந்த இலங்கையின் பிரபல்யமான கருத்தோவிய கலைஞர், கார்ட்டூன் ஓவியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கிளர்ந்தெழுந்த ஜேவிபியின் ஆயுத போராளிகளில் ஒருவர். ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அரசினால் கைது செய்யப்பட்டு ஆறு ஆண்டுகள் தீவிர சிறைவாசத்தின் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் விடுதலையாகியவர். யுத்தத்தின் வரலாறு என்ற நூல் சார்ல்ஸ் தயானந்தாவின் கார்ட்டூனின் சேகரிப்புகளின் தொகுப்பாகும். Peradeniya Integrated Programme Unite and Media Circle அமைப்பினாலே ஏப்ரல் இரண்டாயிரத்திலே வெளியிடப்பட்ட இவ்வோவிய தொகுப்பு இருபத்தி மூன்று இருபத்தி ஆறு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நடைபெற்ற கண்காட்சியிலே இடம்பெற்ற சமகால அரசியல் கேலி சித்திரங்களை கொண்டிருந்தது. இவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொடக்கம் தொன்னூற்றி எட்டு வரையான காலப்பகுதியின் இலங்கை அரசியல் நிலவரங்களை கருத்து படங்களாக்கியிருந்தன. இத்தொகுப்பினூடாக இருபது வருடகால அரசியல் இனவாத குழப்ப நிலை படம் பிடித்து காட்டப்பட்டுள்ளதுடன் இந்திய அமைதிப்படை பற்றிய சிங்கள மக்களின் பார்வையும் ஆங்காங்கே இக்கருத்தோவியங்களுக்குள் பதிவாகியுள்ளன. நன்றி.